அடுத்ததாக சென்னை விமான நிலையத்தில் காங்கிரஸ் கமிட்டியின் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களிலே பணியாற்றக்கூடிய வாய்ப்பு தந்தார். பிறகு தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் தலைவராக இருந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பை தந்தார். ரெண்டரை வருஷம் சுமார் காங்கிரஸ் தலைவராக இருந்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றி சுழன்று காங்கிரசுடைய கட்டமைப்பை பலப்படுத்துவதற்காக மாவட்ட தலைவர்கள், வட்டார தலைவர்கள், பல்வேறு அணிகளுடைய தலைவர்கள், நிர்வாகிகளுடைய துணையோடு, காங்கிரஸ் தோழர்களுடைய துணையோடு ஏறக்குறைய முப்பது லட்சம் பேரை கட்சியிலே உறுப்பினராக சேர்த்துள்ளோம். சுமார் அறுபத்தேழாயிரம் வாக்குச்சாவடிகளிலே வாக்குச்சாவடி உறுப்பினர்களை ஏற்படுத்தியுள்ளோம். இந்தியாவிலேயே முதல் முறையாக காங்கிரசுக்கு சேர வேண்டிய பல்வேறு சொத்துக்கள் பல மாவட்டங்களில் கடந்ததெல்லாம் சொத்து மீட்பு குழு என்று போட்டு நூற்றி இருபத்தைந்து இடங்களில் சுமார் ஐநூறு கோடி மதிப்புள்ள சொத்துக்களை கண்டெடுத்து அவற்றையெல்லாம் ட்ரஸ்டுகளுக்கு, அங்கங்கே இருக்கிற ட்ரஸ்ட்டுக்கு சொந்தமாக ஆக்க முயற்சியில் ஈடுபட்டோம். தலைவர் rahul gandhi இதை பாராட்டி இந்தியா முழுவதும் எல்லா மாநிலத்திலையும் இது மாதிரி சொத்து மீட்பு குழு போட்டார். இது மாதிரி பிஜேபி அரசை எதிர்த்து, இங்கே இருக்கிற ஊழல் அதிமுக அரசை எதிர்த்து, அது ரஃபேல் ஊழல் போராட்டமாக இருந்தாலும் சரி, ஊழல் சம்பந்தமாக இங்கே இருக்கிற மாநில அரசுடைய ஊழலாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் எதிர்த்து எல்லா கண்டன ஆர்ப்பாட்டங்களும் தமிழ்நாடு முழுவதும் நடந்தது. எல்லா தொகுதிகளிலையும் பொதுக்கூட்டம் நடந்தது. எல்லா மாவட்டங்களிலையும் நிர்வாகிகள் கூட்டம் நடந்தது. இப்படி கட்சி, காங்கிரஸ் கட்சி எல்லோரும் பேசக்கூடிய அளவிற்கு, மக்கள் பாராட்டக்கூடிய அளவிற்கு தொடர்ந்து செயல்பட்டோம். என்னை காங்கிரஸ் தலைவராக நியமித்தது தலைவர் rahul gandhi தான். எனவே மாற்றுவதற்கான உரிமை, முழு உரிமை தலைவர் rahul gandhi அவர்களுக்கு உள்ளது. மாற்றுவதற்கு முன்னாலேயே என்னை தலைவர் rahul gandhi அவர்களுடைய ஆலோசனையின் பேரிலே, அறிவுரையின் பேரிலே அமைப்பு பொதுச் செயலாளர் திரு வேணுகோபால், தமிழ்நாடு பொறுப்பாளர் முகுல் வாஸ்னிக் ஆகியோர் வேணுகோபால் அவருடைய இல்லத்திலே அழைத்து, தலைவர் இந்த மாற்றம் செய்ய விரும்புகிறார், உங்களிடத்திலே தெரிவிக்க சொன்னார், சொல்லிவிட்டு தான் அறிவிக்க இருக்கிறோம் என்று இடத்துல முன்கூட்டியே தகவல் சொன்னார்கள்.
சொல்லிவிட்டு அடுத்த நாள் அவர் பீகார் போனார். அடுத்த நாள் வந்த உடனே காலையிலே சந்திக்கலாம், தலைவர் வர சொல்லியிருக்கிறார் என்ற தகவலை அவர் சொன்னார்கள். எனவே இடத்திலே சொல்லிவிட்டு அறிவிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு தலைவர் rahul gandhi அவர் சொன்னபடியே நேற்று காலையில் பத்தரை மணிக்கு தலைவர் ராகுல் காந்தியுடைய இல்லத்திலே அவரை சந்தித்தேன். இந்த சந்திப்பு மிக மகிழ்ச்சியானது, இனிமையானது. மிக அன்போடும் வாஞ்சையோடும் தலைவர் rahul gandhi அவர்கள் பேசினார். கடந்த கால காங்கிரஸ் வளர்ச்சிக்கு சிறப்பாக பாடுபட்டதையும் அவர் பாராட்டினார். எனவே என்னை பொறுத்தவரை காங்கிரஸ் தலைவர் பதவியில் இருக்கும்போது எப்படி வேகமாக செயல்பட்டேனோ அதை விட இன்னும் பல மடங்கு வேகமாக காங்கிரஸ் வளர்ச்சிக்கு தொடர்ந்து செயல்படுவேன். வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி புதுச்சேரி உட்பட நாற்பது இடங்களிலேயும் வெற்றி பெற வேண்டும். அதற்கு முழுமையாக பாடுபடுவேன். காங்கிரஸ் கட்சியின் வளர்ச்சிக்காகவும் தலைவர் rahul gandhi அவர்கள் இந்திய நாட்டினுடைய பிரதமராக வருவதற்காகவும் நான் எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறேன். தலைவர் rahul gandhi அவர்களுடைய ஆலோசனையின்படி தொடர்ந்து செயல்படுவேன். தலைவர் rahul gandhi என் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். நானும் அவர் மேலே மிகுந்த அன்பும் மரியாதையும் கொண்டிருக்கிறேன். அவர் தலைவராக இருந்து செயல்பட்டாலும் சரி, அல்லது சாதாரண ஐந்து ரூபாய் தொண்டனாக இருந்து செயல்படுனாலும் சரி, அவருடைய ஆலோசனையின்படி, அறிவுரையின்படி, அவருடைய அன்புக்கு கட்டுப்பட்டு நான் காங்கிரஸ் வளர்ச்சிக்காக தொடர்ந்து பாடுபடுவேன். ஒன்று, தலைவர் rahul gandhi அவர்கள் இந்திய நாட்டுடைய பிரதமராக வர வேண்டும்.
நானும் எனது தலைமுறையும்.
தமிழ்நாட்டிலே இங்கே இருக்கிற ஊழல் ஆட்சி அகற்றப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கிற அருமை சகோதரர் திரு ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் தமிழ்நாட்டிலே ஆட்சி வர வேண்டும், ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும். புதுச்சேரி உட்பட நாற்பது இடங்களிலேயும் காங்கிரஸ் திமுக உள்ளிட்ட எங்களுடைய கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அதற்காக தொடர்ந்து செயல்படுவேன். நான் தலைவராக இருந்த அந்த ரெண்டு ஆண்டில் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்த மூத்த கட்சியினுடைய தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள், ஏஐசிசி பிசிசி உறுப்பினர்கள், மாவட்ட நிர்வாகிகள், வட்டார நிர்வாகிகள், அணியினுடைய தலைவர்கள், பூத் அளவிலான கட்சியினுடைய தொண்டர்கள், என்ன போராட்டம் என்றாலும் ஆர்ப்பாட்டம் என்றாலும் கூட்டம் என்றாலும் எல்லாவற்றையும் வெற்றிகரமாக நடத்தி தந்த அத்தனை காங்கிரஸ் தொண்டர்கள், நிர்வாகிகள் எல்லோருக்கும் நான் என்னுடைய மனம் கனிந்த நன்றியை, வணக்கத்தை, அவர்களுக்கு பாராட்டை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவர் எல்லோருடைய உழைப்பும் அவர்களுடைய ஆற்றலும் என்னுடைய நெஞ்சத்திலே எப்போதும் நீங்காத இடத்தை பெற்று எப்போதும் நிலைத்திருக்கும். நான் தலைவராக இருந்தபோது கூட்டணி கட்சி தலைவர் என்கிற முறையில் பொதுக்கூட்டமோ ஆர்ப்பாட்டமோ கண்டன நிகழ்ச்சிகளோ கலந்துரையாடலோ இவற்றையெல்லாம் அழைத்து அன்போடும் வாஞ்சியோடும் நடத்திய திமுகவினுடைய தலைவர் அருமை சகோதரர் ஸ்டாலின் அவர்களுக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்திலே மூத்த தலைவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர் அவர்கள் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்தோம்.